ஜீனியஸாக இருக்கிறவங்களால தான் இந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ண முடியும். அது என்ன டெஸ்ட்டுன்னா, ஒரு ரூமில் நிறைய ஸ்கொயர்ஸ் இருக்குது. அதில் நிறைய பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்கொயர்ஸும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் எல்லோ ஸ்கொயர்ஸும் இருக்குது. அந்த டெஸ்ட் என்னென்னா, அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்கொயர்ஸில் காலை வைக்காமல் அந்த ரூமை கிராஸ் பண்ணி போகணும். இதை கேட்ட ஒரு பொண்ணும் அதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு சொல்லிடுறா. உடனே அவளை எலிமினேட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பொண்ணு வரா. அவள் என்ன பண்ணுறான்னா, அவள் கையில் இருந்த ரோப்பை இன்னொரு பக்கம் இருக்கிற டோரில் லாக் பண்ணிட்டு அந்த ரோப்பு மேலே நடந்து அந்த ரூமை கிராஸ் பண்ணிடுறா. அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ராங்கான பையன் வரான். அவன் என்ன பண்ணுறான்னா, ரொம்ப தூர தூரமாக இருக்கிற அந்த எல்லோ ஸ்கொயர்ஸில் ஈஸியாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அந்த ரூமை கிராஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி போட்ட பையன் வரான். அவன் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான். அந்த கொஷினை வாசித்து பார்த்துட்டு கால் தானே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முட்டியை வச்சு நகர்ந்து நகர்ந்து வந்து அந்த ரூமையே கிராஸ் பண்ணிடுறான். கடைசியாக ஒரு பையன் வரான். அவனை அந்த கொஷினை ரீட் பண்ணி பார்த்துட்டு அசால்ட்டு அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்கொயர்ஸில் நடந்து வந்து அந்த ரூமை கிராஸ் பண்ணிடுறான். ஆனால் கடைசியில் பார்த்தா இவனா அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகியிருப்பான். அப்போது எல்லா பசங்களும் ஆச்சரியத்தோட நீ எப்படி பாஸ் ஆகுன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பையனை அவங்க அதில் இருந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்கொயர்ஸில் தான் நடந்து வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதில் இருந்த எல்லா ஷேப்புமே ரெக்டாங்கிள் தான், அதான் அதில் நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறான்.